திருவள்ளூர் மத்திய மாவட்டம் திருவள்ளூர் மேற்கு ஒன்றியம் காக்களூர் ஊராட்சி திமுக சார்பில் தமிழக துணைமுதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஸ்பார்டன்ஸ் கிரிக்கெட் அணியினர் சார்பில் மூன்றாம் ஆண்டு மின்னொளி கிரிக்கெட் போட்டி காக்களூரில் நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஆர் ஜெயசீலன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் சொக்கலிங்கம், தரணி, சாமுண்டீஸ்வரி, சண்முகம், ஸ்ரீனிவாசன், ராமச்சந்திரன், பரமேஸ்வரன், தயாளன், ஏசுபாலன், வேலுத்தம்பி, பாஸ்கர், பரத், திவிகர், திருமலை, கிருஷ்ணன், முருகன், பிரான்சிஸ், சேவியர், சரவணன், பாலாஜி, ராஜி, விக்கி, சண்முகம், சர்க்குணம், சீனு, செல்வி, கனகவள்ளி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகிகள் அருண்கீதன், சிவபிரகாசம், கார்த்திக், சதீஷ், கார்த்திக், சக்திவேல், உதயநிதி, கதிர், மீராசா, கருணாகரன், பிரபாகரன், ஜாகீர், மதன், கோவிந்தராஜ், பரத், மம்மையன், ஆறுமுகம் ஆகியோர் வரவேற்றனர். இந்த கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் மற்றும் மத்திய மாவட்ட செயலாளர் ஆவடி சாமு நாசர் மற்றும் மாநில ஆதிதிராவிட நலக்குழு செயலாளர் மற்றும் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் ஆர் கிருஷ்ணசாமி ஆகியோர் போட்டியை தொடங்கி வைத்தனர். சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், சென்னை, திருவேற்காடு, திருவெற்றியூர் உள்பட ஐம்பத்தி இரண்டு குழுவினர் இந்த போட்டியில் பங்கேற்றனர். இதில் முதல் பரிசை காக்களூர் ஸ்பார்டன்ஸ் அணியினரும், ஈரோடு அணி இரண்டாவது பரிசை தட்டிச் சென்றது. அதன்படி முதல் பரிசு தொகை இருபதாயிரத்தை பொதுக்குழு உறுப்பினரும் ஒன்றிய அவைத்தலைவருமான எத்திராஜ் வழங்க கோப்பையை ஒன்றிய குழு தலைவர் ஜெயசீலி ஜெயபாலன் வழங்கினார். இரண்டாவது பரிசை மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் எஸ் சவுந்தரராஜன் பதினைந்தாயிரம் வழங்க கோப்பையை மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் த சுகுமார் வழங்கினார். மூன்றாம் பரிசை எஸ் ஆர் டி கேட்ரிங் உரிமையாளர் விக்ரம் பத்தாயிரம் வழங்க ஒன்றிய கவுன்சிலர் பூவண்ணன் கோப்பையை வழங்கினார். நான்காவது பரிசை மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தியாகராஜன் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்க கோப்பையை பனிரெண்டாவது வார்டு உறுப்பினர் எம் சித்ரா செந்தில் வழங்கினார். மேலும் சிறந்த பேட்ஸ்மேன்களுக்கு பாலச்சந்தர் மற்றும் ஆர் பிரபு ஆகியோரும் சிறந்த பவுலர்களுக்கு கே சரவணன், வி சங்கர் ஆகியோர் பரிசு வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் ஜெயசீலன் செய்திருந்தார்.